ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நம்ம தொடர்ந்து விக்ரமாதித்தன் கதைகள் பார்த்து வரோம் இல்லையா? லாஸ்ட்டில் என்ன பார்த்தோம்? நம்ம முத்து நகையை காப்பாற்றி விக்ரமாதித்த மன்னன் திருமணம் செய்து நான் அவங்க வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க. அப்புறம் மன்னர்கிட்ட கொண்டு முத்தையும் கொடுத்துட்டாங்க. மன்னருக்கு ஒரே கவலை, ஐயோ நம்ம ரத்தின மாலையை அடைய முடியலையே, இவன் திரும்ப வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கவலையில் இருக்காங்க மன்னர். அப்போது மந்திரி வந்து சரி விடுங்கம்மா, நான் பார்த்துக்கலாம், நமக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பார்த்துக்கலான்னு சொல்லி அப்படியே நாட்கள் ஓடுது. இந்த வகையாக பார்த்தீங்கன்னா கார்கோடகனும் கோடிகனும் எப்போவும் ஆதித்தன் மன்னனோட வீட்டுக்கு போவாங்க இல்லையா? அப்படி போகும்போது இப்போ யாரை பார்க்குறாங்க? முத்து நகையை பார்க்குறாங்க. முத்து நகையை பார்த்தவங்க ரொம்ப திகைச்சு போயிட்டாங்க. ரத்தின மாலையே அவ்வளோ அழகாக இருந்தா இவ இந்த அழகி யாரு, அவங்கள விடவும் அழகாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியம், இவ்வளோ அழகான படம் நம்ம பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு உடனே மன்னர்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டே போய் மன்னரை தனியாக மீட் பண்ணி, மன்னர் ஆதித்த வீட்டில் இன்னொரு அழகியை கூட்டு வந்து வச்சுருக்கிறான். ஐயோ அழகினா அழகி, அப்படி ஒரு அழகி, அவள் கண்ணு எப்படி இருக்குது, அவள் மூக்கு எப்படி இருக்குது, அவள் வாய் எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே வர்ணித்து வர்ணித்து சொல்கிறாங்க. மன்னருக்கு உடனே ஆவல், நான் உடனே அவளை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் வந்து முடிவெடுக்கிறாரு. இருங்க மன்னா, இப்போ போனால் சந்தேகம் வந்துடும், இன்னும் கொஞ்ச நாள் போட்டு நான் சமயம் பார்த்து உங்களை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி அந்த கார்கோடகன் சொல்கிறாங்க. இது போய் ஒரு வருஷம் ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா கோடிகன் மாதிரி மதுரேந்திர மன்னன் வேஷம் போட்டு இரவு நேரத்தில் ஆதித்தனுடைய வீட்டுக்கு போகிறாங்க. போய் அங்கே வந்து பார்க்குறாரு. முத்து நகையை பார்த்த உடனே இவர் வந்து அழகுல மயங்கியே விழுந்துட்டாராம். பார்த்துக்கோங்க, அவ்வளோ அழகாக இருந்தாங்களாம் முத்து நகை. மயங்கியே விழுந்துட்டாங்க. உடனே கார்கோடகன் தான் அவரை தேற்றி மயக்கத்துலேருந்து எழுப்பி அங்கேருந்து தோளில் கை போட்டு அப்படியே மெதுவாக தலாடி தலாடி கொட்டு அரண்மனைக்கு வந்தாராம். வந்த மன்னன் மறுநாள் மந்திரி அழைத்து, நான் எப்படியாவது முத்து நகையை நான் திருமணம் செஞ்சாகணும், முதல்ல ரத்தின மாலையை கல்யாணம் பண்ணிக்கினாரு, அப்புறம் முத்து நகையை திருமணம் செய்துக்கணுங்கிறாரு. பாருங்களேன், ஆசை யாரை தான் விட்டுச்சு. உடனே மந்திரி சொல்கிறாரு, சரிப்பா கொஞ்சம் பொறுங்கம்மா, நம்ம யோசிப்போம். ஆதித்தன் இருக்கிற வரைக்கும் உங்களால் அந்த பெண்களை வந்து அடைய முடியாது, அவனை எப்படியாவது நம்ம நிரந்தரமாக ஒழிச்சு கட்டணும் இல்லையா, அதுக்கு நம்ம ஒரு முடிவு பண்ணுவோம்னு சொல்லி ஒரு யோசனையை சொல்கிறாரு மந்திரி. அந்த யோசனையின்படி மன்னர் வந்து ஆதித்தனை அழைக்கிறாங்க. ஆதித்தா, நீ கொடுத்த முத்துக்களை நான் மாலையாக கோர்த்து என் மனைவிக்கு நான் கொடுத்தேன், அதனுடன் ஒரு ரத்தின அட்டிகை இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு என்னோடய மனைவி வந்து ஆசைப்படுறாங்க. அட்டிகைனா தெரியும்ல, கழுத்தை ஒட்ட போடுவாங்க அந்த காலத்தில். அட்டிகை தான் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னோடனே அதுக்கு என்ன பண்ணால் எங்கே போய் வாங்கணும்னு சொல்லுங்க. இப்படி நாகத்தீவில் நாகபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது, அங்கே தான் போய் இந்த ரத்தினக்கல்லை நீ வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மன்னா நான் போகிறோன்னு என்னைக்கு கிளம்புறேன்னு கேட்டோன்னே, நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ நான் அப்போவே கிளம்புறேன்னா, அப்போ நீ இன்றைக்கே கிளம்பிடு அப்படின்னு சொல்கிறாங்களாம். சரி ஆகட்டும் மன்னா அப்படின்னு உடனே எத்தனை நாள்கள்னு உனக்கு ஆகும் திரும்ப இருக்கணுன்னே, ஆதித்தன் மன்னன் நான் 60 நாட்களில் நான் திரும்ப வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி விக்ரமாதித்த மன்னர் வந்து சொல்கிறாரு. உடனே அப்படியான்னு சொல்லி அந்த 60 நாளுக்குள்ள சம்பளம், ஒரு நாள் சம்பளம் எவ்வளவு? 1000 பொண்ணு. அப்போ 60 நாளைக்கு எவ்வளவு? 60,000 பொண்ணு. அந்த சம்பளத்தையும் கையில் கொடுத்து அந்த ரத்தின அட்டிகை செய்கிறதுக்கு ரத்தின கற்கள் வாங்கணும்ல, அதுக்கு 2 லட்சம் பொண்ணையும் கையில் கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு மதுரேந்திர மன்னன். இவர் நேராக தன்னுடைய வீட்டுக்கு வராரு. வந்து ரத்தின மாலை, முத்து நகை, அனந்தன், ஜலந்திரன், வேதாளம் 5 பேரையுமே அழைச்சி இப்படி நடந்ததை சொல்கிறாரு. இவர் ஏதோ உள்நோக்கத்தோடு தான் நான் அனுப்பி வைக்கிறாருன்னு தெரியுது. சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஆனால் எப்படி நான் அவ்வளோ தூரம் என்னால் போக முடியும்? ஏன்னா அந்த நாகத்தீவு எங்கே இருக்குன்னா 7 கடல் தாண்டி போகணுமா, 7 கடல் 7 மலை தாண்டி தான் அந்த ஊருக்கு போகணும். நான் எப்படி நான் போயிட்டு நான் என்னால் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமாதித்த மன்னர் வந்து புலம்புறாரு. அப்போது அனந்தன் சொல்கிறாரு, இது ஒரு பெரிய விஷயமா, நம்ம ஜலந்திரன் இருக்கான்ல, அவன் நினச்சானா உங்களை ஒரு நொடியில கொண்டு போய் அந்த 7 கடலையும் மலையும் தாண்டி அவனால் கொண்டு போய் உங்களை அந்த இடத்துல சேர்க்க முடியும். துணைக்கு நீங்கள் வேதாளத்தையும் கூப்பிட்டு போங்க, தேவைப்படும் போது என்னையும் நீங்கள் நினச்சா நானுமே உங்களுக்கு உதவிக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அனந்தன் வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே மன்னருக்கு சரி சந்தோஷம் சொல்லிட்டு ரத்தின மாலையை அப்படி பார்வையால் பார்க்குறாரு. அவர் பார்வையாலேயே ரத்தின மாலை வந்து இவர் என்ன சொல்ல வரார் அப்படிங்கிறத வந்து ரத்தின மாலையை புரிஞ்சுக்கிறாங்க. நீங்கள் முத்து நகையை பற்றி தானே யோசிக்கிறீங்க, கவலைப்படாதீங்க, அவள் வந்து என்னுடைய பாதுகாப்புன்னு சொல்லி ஒரு தண்ணீரை எடுத்து மந்திர சொற்களை சொல்லி முத்து நகை மேலே தெளித்த உடனே முத்து நகை ஒரு பொம்மையாக மாறிடுறாங்க. அந்த பொம்மையாக மாறின விஷயம் வெளியே யாருக்கும் தெரியாது இல்லையா, அது இவங்களுக்கு எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாது இல்லையா, அதனால சொல்லி பொம்மையாக மாற்றி கையில் எடுத்து வச்சுட்டு முத்து நகை இனிமேல் என்னோட பொறுப்பு, நீங்கள் என்றைக்கு திரும்பி வரீங்களோ அன்னைக்கு தான் இவள் வந்து ஒரு பெண்ணாக மாறுவாள் அப்படின்னு சொல்லிட்டு ரத்தினமாலையை சொல்லிடுறாங்க. இப்போ விக்ரமாதித்த மன்னன் நல்லா நிம்மதியாக அந்த இடத்துலேருந்து கிளம்புறாங்க. ஜலந்திரன் சொன்ன மாதிரியே சில வினாடிகள்லேயே அந்த 7 கடல் 7 மலையை தாண்டி கொண்டு போய் அந்த நாகத்தீவில் வந்து விட்டுட்டாங்க. நாகத்தீவில் இருக்கிற மொதல் ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அச்சுத நகரம். அந்த நகரத்துக்குள்ளே நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு வயசான பெண்மணி வாசலில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ரொம்ப வயசான பெண்மணி, என்னம்மா இப்படி அழுறீங்கன்னு சொல்லி கேட்டோடனே, இன்றைக்கி என் மகனை நான் பலி கொடுக்க போகிறேன். என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலைன்னு கேட்டோடனே, இந்த நாட்டு மன்னருக்கு மொத்தம் 4 பொண்ணுங்க இருக்காங்க. மூத்த பொண்ணு வந்து அச்சுத மடந்தை.
அவங்களுக்கு வந்து திருமணம் செய்து வச்சாங்க. ஆனால் வச்ச அன்னைக்கு நைட்டு முதல் இரவுலேயே மணமகன் வந்து இறந்து போகிறான். உடனே வேற ஒரு ஆண்மகனை பார்த்து திருமணம் செய்து வச்சாங்க. ஆனால் எத்தனை திருமணம் செய்து வைத்தாலுமே அவங்க வந்து நைட்டு வந்து அடுத்த நாள் வந்து உயிரோடு இருக்க மாட்டேங்கிறாங்க. அன்னைக்கு அவங்க வந்து மாப்பிள்ளை வந்து இறந்துடுறாங்க. இது வந்து புரியாத புதிராகவே இருக்குது. அதனால் மன்னர் வந்து இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாருமே அவங்க வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஆண் மகனையும் ஒவ்வொரு நாளைக்கும் அவங்களோட பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டாங்க. அன்னைக்கு என்னுடைய முறை. ஆனால் எனக்கு இருக்கிறதோ ஒரே மகன், அவனை இப்போ கொடுத்துட்டு நான் இந்த வயசான காலத்தில் நான் எப்படி நான் இருக்க முடியும்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கவலையை விடுங்க, அவங்க வர்றதுக்குள்ளே நான் தான் உங்களுடைய மூத்த மகன் சொல்லி அவங்ககிட்ட சொல்லுங்கள், நான் அவங்களோட போகிறேன், நீங்கள் உங்கள் மகனோட நீங்கள் சந்தோஷமாக இருங்க. அது எப்படிப்பா, நீ யார் பற்ற பிள்ளையோ தெரியாது, நான் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டேன், என்னால் முடியாது, நீ வந்த வழி நீ பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசான பெண்மணி சொல்கிறாங்க. இல்லை, நீ கஷ்டப்படுறத பார்த்து என்னால் இப்படி போக முடியாது, நீங்கள் என்ன இப்படி சொல்லி தான் ஆகணும், உங்கள் பையனுக்கு பதிலாக நான் போகிறேன்னு சொல்லி அவங்க கட்டாயப்படுத்தி லாஸ்ட்டில் அந்த அம்மாவும் சம்மதித்து மன்னர் பரிவாரங்கள்லாம் வாராங்க மணமகனை அழைச்சிட்டு போகிறதுக்கு. ஆதித்த மன்னனுக்கு அலங்காரம் பண்ணி அந்த இடத்துல இருந்து அந்த தாயிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்புறாங்க. அப்போ அந்த தாயை சொல்கிறாங்க, உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்ப, உனக்கு எதுவும் ஆகாதுன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஆதித்த மன்னனும் போகிறாங்க. திருமணம் முடியுது. பள்ளி அறையில் மணமக்கள் விடப்படுறாங்க. கதவு பூட்டப்படுது. இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்த மன்னரும் அச்சுத மடந்தையும் அது என்னது சொட்டக்கா விளையாண்டுட்டு இருக்காங்களாம். சொட்டக்கானா என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம சுட்டி விளையாடுவோம்ல, 5 கல் போட்டு இப்படி விளையாடுவோம்ல, அதை தான் சொட்டக்கான்னு சொல்லுவாங்க. சொடக்கான்னு சொல்லுவாங்க, சுட்டி விளையாடுறதுன்னு சொல்லுவாங்க. பல பேர் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லுவாங்க. அதை விளையாண்டுட்டு இருக்காங்க. அது இரண்டாவது ஆட்டம் ஆடும்போதே பார்த்தீங்கன்னா அச்சுத மடந்திக்கு ஒரு மாதிரி மயக்கமாக வருது. அப்போ சொல்கிறாங்க, எனக்கு ஒரு மாதிரி மயக்கமாக வருது, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துடுறாங்க. உடனே ஆயத்த மன்னன் வேதாளத்தை அழைச்சி கேட்குறாங்க, இவளுக்கு ஏன் திடீர்னு மயங்கிட்டான்னு கேட்டோடனே இவர் வந்து வேதாளம் ஞானதிருஷ்டியில் பார்த்து சொல்கிறாங்க, இதுக்கு காரணம் நாகபுரத்து இளவரசன் தான் இதுக்கு காரணம். அவனுக்கு இவன் மேலே ஒரு கண்ணு, அதனால் என்ன பண்ணுறான்னா இவளுக்கு கல்யாணம் முடியிறப்பெல்லாம் இரவு நேரம் அவன் அங்கேருந்து கிளம்பும்போது இவளுக்கு இங்கே மயக்கம் வந்துடுற மாதிரி பண்ணிடுறான். அவன் மயங்கிடுறான். வந்து மாப்பிள்ளைய அவன் தான் கொத்தி கொன்னுட்டு இங்கேருந்து கிளம்பி போகிறான் அப்படின்னு சொன்ன உடனே இதுதான் விஷயமா, அப்போ எந்த வழியாக அவன் வரக்கூட்ட அந்த செவுத்துல ஒரு விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த விளக்குல இருக்கிற துவாரம் வழியாக தான் அவன் இந்த பக்கம் வருவான் அப்படின்னு கேட்டு, சரி அவன் வரட்டுன்னு அவனை கொன்னுறணுன்னே, இல்லை இல்லை நீங்கள் அவனை கொல்லலாம் வேண்டாம், அவனோட வாலில் நுனி வாலை நீங்கள் வெட்டினா போதும், அவனுக்கு இருக்கிற சக்திகள்லாம் போயிடும், அவன் திரும்ப ஓடிடுவான்னு சொன்னோன்னே, அப்போ நான் அதனை எப்படி பண்ணணும்னு கேட்டோடனே, நான் வந்து ராணி பக்கத்தில் போய் நான் வந்து போர்வையை மூடி படுத்துக்கிறேன், அவன் என்னை கொத்துறதுக்காக வேகமாக வருவான், அப்போது நீங்கள் அவனோட நுனி வாலை நீங்கள் கட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதன்படியே நேரம் ஆகுது. அந்த துவாரம் வழியாக அந்த நாகபுரத்து இளவரசன் பாம்புவத்தில் வராங்க. வேதாளத்தை நோக்கி வேகமாக போகும்போது விக்ரமாதித்த மன்னன் தனது உறைவாளை கொண்டு அவனை நுனிவாளை வெட்டுகிறார். இந்த அவமானம் தாங்க முடியாமல் சக்திகளை இழந்ததுனால அவன் திரும்ப வந்த வழியவே ரிவர்ஸில் திரும்ப போயிடுறாங்க. விடியுது. விடியுது. என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, எப்படியும் மாப்பிள்ளை இறந்தானா போயிருப்பான்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, நல்லா தார தப்பட்டா மேலே தாளம் பாடை எல்லாம் கட்டிட்டு ரெடியாக சங்கெல்லாம் ஊதிட்டு ரெடியாக இருக்கிறாங்க. அப்போ காவலர்கள் வந்து கதவை தள்ளி திறக்கிறாங்க. பார்த்தா விக்ரமாதித்த மன்னன் உயிருடன் எந்திரிச்சு வராங்க. இதை பார்த்த உடனே எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம். மன்னருமே தன் மகளுக்கு இருந்த ஏதோ ஒரு சாபம் நீங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு மீதி இருந்த 3 பெண்கள் இருக்காங்கல்ல, அந்த 3 பெண்களையுமே விக்ரமாதித்த மன்னருக்கு திருமணம் செய்து வைக்கிறார். விக்ரமாதித்த மன்னன் கொஞ்ச நாள் அங்கே இருக்கிறாங்க. இருந்துட்டு, நான் ஒரு வேற ஒரு வேலையாக வந்தேன், அந்த வேலையை முடிச்சுட்டு நான் திரும்ப போகும்போது என்னுடைய மனைவிகளை, அந்த 4 மனைவிகளை நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமாதித்த மன்னர் அந்த இடத்துல கூறுறாங்க. கூறினோடனே சரின்னு சொல்லி இவங்க இப்போ என்ன வேலையாக வந்திருக்காங்க, நாகத்தீவில் நாகபுரத்தில் போய் அந்த மன்னர்கிட்ட வந்து ரத்தினங்களை வாங்கணும், இதுதானே அவங்களோட இது, அதுக்காக கிளம்புறாங்க. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அந்த நாகபுரத்து இளவரசனுடைய வாழைத்தான் விக்ரமாதித்தன் மன்னர் வெட்டினார். அப்போது அவங்களுக்கு இவங்களுக்கு பகையாயிடுச்சு தானே. பகையான நகரத்தில் போய் எப்படி அவங்க நாகரத்தினக்கள், அதாவது ரத்தின கற்களை வாங்க முடியும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த இடத்துக்கு மன்னர் எப்படி போனார், ரத்தினங்களை எப்படி வாங்கினாங்க அப்படிங்கிற கதையை நம்ம அடுத்த கதையில் நம்ம கண்டினியூ பண்ணலாம். Thank you.